எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா MF 241 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறபடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த மேசி ஃபெர்குசன் 241 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியோட ரொம்ப கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. வெறும் 650 அவர் தாங்க ஓடி இருக்குது. ரொம்பவே கம்மியான அவருங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பஸ்லாம் அப்படியே உங்களுக்கு புத்தம் புதுசாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியில் பேக்கில் வெயிட்டு கூட கட்டலாங்க. வெயிட்டும் அப்படியே செட்டாக இருக்குது. டிராக்டர் புக்கு பேப்பர் எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்குங்க. லோன் ஆப்ஷன் இருக்குங்க. வேணா வாங்க, லோனும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். டிராக்டரோட ஹெச்பி 42 ஹெச்பிங்க. நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பேலர் ஓட்டுறவங்களுக்கு, ரொட்டேட்டர் யூஸ் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு எல்லாமே இருக்குது. புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை மிக விரைவாக தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த MF 241 DI 2022 640 அவர் மட்டுமே ஓடின டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் 5,75,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னும் டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.